இப்படித்தான் தலைமைச் சங்கியில இருந்து இங்கே கடைக்கோடி இருக்கக்கூடிய அத்தனை சங்கிகளும் பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்கின்ற புலவர் பெருமான்கள். அவர்களுக்கு பொய்யை தவிர வேற எதுவும் தெரியாது. நீதிமன்றங்களை பற்றி இங்கே சொன்னார், ஷானவாஸ் சொன்னார். இந்த சட்டத்தை எதிர்த்து நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். முஸ்லீம்லே வழக்கு தொடுத்திருக்கிறது, திமுக வழக்கு தொடுத்திருக்கிறது, காங்கிரஸ் கட்சி தொடுத்திருக்கிறது. இன்னும் நூற்றுக்கணக்கான பேர் இந்த வழக்கிலே தங்களை இணைத்துக் கொள்ளப் போகிறார்கள். நான் இங்கே தெளிவாக சொல்கிறேன், எங்களிடத்திலும் பலரும் சொன்னார்கள், ஜமாத்துல் உலமா சபையின் சார்பிலும் ஒரு வழக்கை உச்ச நீதிமன்றத்திலே தொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் நாங்கள் அப்படி வழக்கு தொடுக்க போவதில்லை. வழக்கு தொடுத்திருப்பவர்களுக்கு எங்களுடைய சட்டக்குழு உதவி செய்யும் என்று நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். நாங்கள் வழக்கு தொடுக்க போவதில்லை. ஏனென்றால் இந்த நாட்டிலே தீர்ப்புக்கள் எல்லாம் கனவிலே வந்து சொல்லப்படுகிறவைதான். இந்த நீதிமன்றங்களின் மீது நம்பிக்கை போய் பல ஆண்டுகள் ஆகிவிட்டன. இந்த வார்த்தையை சொல்வதற்காக யாரும் வருத்தப்பட்டுக் கொள்ள வேண்டாம். உச்ச நீதிமன்றத்திலே சிங்கம் போல் எழுந்து கர்ஜிக்கக்கூடிய பல சீனியர் அட்வொகேட்ஸ், மூத்த வழக்கறிஞர்கள் தங்கம் போல ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார்கள். இந்தியாவிலே வாழுகிற முஸ்லிம்களுக்கும் தலித்து பெருங்குடி மக்களுக்கும் இந்த நாட்டினுடைய நீதிமன்றங்களிலே நீதி கிடைக்காது. Will not get justice in our judiciary system. இந்த நாட்டில் இருக்கின்ற நீதித்துறையின் பரிபாலனத்தில் தலித்துகளுக்கும் முஸ்லிம்களுக்கும் நீதி கிடைக்காது.